Chennai கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் நடைபெற்ற Navarathiri kolu நிகழ்வில் கன்னியர் பாத பூஜையை செய்து தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது மனைவி லட்சுமி ரவி ஆகியோர் வழிபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
வணக்கம். சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் நடைபெற்ற Navarathiri kolu மகாநதி விசேஷ நிகழ்வில் கன்னிகா பூஜையின் ஒரு பகுதியாக பராசக்தி அன்னை துர்க்கையின் வெளி தெய்வீக வழிபாடான கன்னியர் பாத பூஜையை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது மனைவி திருமதி லட்சுமி ரவி அவர்கள் செய்து ஆசி பெற்றனர். தொடர்ந்து ராஜ்பவனை பொறுத்தவரை இந்த Navarathiri kolu பண்டிகை என்பது கோலாகலமாக நடைபெற்று வரும். நடப்பாண்டில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை Navarathiri தினங்களானது அனுசரிக்கப்பட்டு வருகிறது. Navarathiri என்பது ஒன்பது இரவுகள் என பொருள்படக்கூடிய மூன்று முக்கிய பெண் தெய்வங்களை, அதாவது சக்தி, லட்சுமி, சரஸ்வதியை வணங்கக்கூடிய ஒன்பது இரவுகள் ஆக இருக்கிறது. அதே போல பத்தாவது நாள் விஜயதசமி ஐ உள்ளடக்கிய ஒரு விழாவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோரின் வெவ்வேறு அம்சங்கள் வழிபாடு செய்யப்படுகின்றன. மேலும் இது சக்தி மற்றும் ஞானத்தை பெறுவதற்கான ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. இந்த Navarathiri பண்டிகை தினங்களில் வீட்டில் பூஜைகள், விரதங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் மூலம் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு உற்சாக நேரமாக, உற்சாக காலமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஒன்பது நாட்களுக்கு பிறகு வரும் பத்தாவது நாள் விஜயதசமி ஆகும். இந்த இந்த விஜயதசமியையும் மிகவும் கோலாகலமாக அனுசரிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் ஆஹ் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ராஜ்பவனில் ஒவ்வொரு வருடமும் ஆஹ் இந்த தினங்களானது அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு முக்கிய விழாவாகத்தான் இன்று அனுசரிக்கப்பட்ட அந்த கன்னிகா பாத பூஜையாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆஹ் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது மனைவி திருமதி லட்சுமி ரவி ஆகியோர் இந்த விசேஷ நிகழ்வில் கன்னிகா பூஜையினுடைய ஒரு பகுதியாக பராசக்தி அன்னையினுடைய அந்த ஆஹ் ஆன்மீக ஆஹ் அனுசரணைகளை பெற வேண்டும் என்பதன் காரணமாக வழிபாடு செய்து ஆஹ் மேலும் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர்.
லாவண்யா, விரிவான தகவல்களுக்கு நன்றி.